இந்த ரெண்டு தலைலாம் அப்படியே விண் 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 விண்ணுங்குதுங்க. செந்தில் நாதனுக்கு, பழமுதிர் சோழனுக்கு, கந்தனுக்கு, முருகனுக்கு அரோரா, வெற்றிவேலனுக்கு.
So guys, welcome to travel T S course. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா நம்ம பழனி வந்துடுவாங்க. ஸோ பழனியில் வந்து சாமி கும்பிட மலை ஏறி போக போகிறோம். ஸோ எந்த ஒரு அட்வென்ச்சர் ட்ரிப்பாக இருக்க போது மணிக்கு கிட்டத்தட்ட ஒரு செவன் தேர்ட்டி சம்திங் ஆயிடுச்சுங்க. ஸோ இப்போ நம்ம பழனி ரீச் பண்ணி ரீச் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு டூ கிலோமீட்டர் சம்திங் இருக்குது. ஸோ இப்போ நம்ம பழனியில் வந்து நம்ம வந்து வீட்டுக்கு போகும்போது திங்ஸ் வாங்கிட்டு போகும்போது நமக்கு வந்து இந்த டாலர் செயினாக இருக்கட்டும், சாமி படம், முருகன் படமாக இருக்கட்டும், ஸோ எக்கச்சக்க ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து ஒரே இடத்துல கிடைக்குங்க.
கிட்டத்தட்ட பழனிலே கிட்டத்தட்ட எல்லா பொருளுமே ஹோல்சேல் வாங்கிக்கலாம். ஸோ ரொம்ப ரொம்ப ரேட் கம்மியாக வாங்கின இடம் கடை தான். ஸோ கௌரி கிருஷ்ணா ஆப்போசிட்டில் இந்த ரோடு இருக்குது. ஸோ இந்த ரோடு பக்கத்தில் தான் அந்த ஒரு சிவகுரு ஸ்டோர்ஸ். அங்கே தான் வந்து எதனா எவ்வளோ பொம்மை இருக்குது பார்த்தீங்கன்னா, நீங்களே எவ்வளோ வந்து பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு. கிட்டத்தட்ட ஒரு ஒன் லேக்கு சொல்ல முடியாது, ரெண்டு லட்சத்துக்கு மேலே எவ்வளோ பொம்மை எல்லாமே ஹோல்சேலாக ரேட் கம்மியாக கொடுத்துட்ருக்காங்க. அப்படியே பாருங்கள்,
கிட்டத்தட்ட நம்ம பழனி மலை ஏற போக போகிறோங்க. கிட்டத்தட்ட பழனி மலை ஏறிட்டு நிறைய பேர் மொட்டை போட்டு வந்துட்டாங்க. ஸோ இப்போ நம்ம வந்து மலை ஏற போயிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட வந்து நான் வந்து ரோப் கார் இருந்துச்சு, ஸோ ட்ரெயின் இருந்துச்சு, இதெல்லாம் போயிருக்கலாம். பட் வேணான்னு சொல்லிட்டு நடந்து போகலான்னு சொல்லிட்டு நம்ம நடந்து போயிட்டு இருக்கோம். இதே மாதிரி நம்ம லாஸ்ட் டைம் நம்ம திருப்பதி மலை வந்து நம்ம சின்ன வயசில் ஏறிருக்கோம். ஸோ ரெண்டாவது நம்ம பழனி மலை ஏறிட்டு இருக்கோங்க. கிட்டத்தட்ட வந்து எக்கச்சக்கமான பேர் எக்கச்சக்க க்ரௌடாக இருந்துச்சு. ஓரளவு அந்த டைமில் ஃப்ரீயாக இருக்கும்னு சொன்னாங்க. ஒரு பத்து மணிக்கு ஒம்பது மணிக்கு மேலே போனால் ஓரளவு ஃப்ரீயாக இருக்கும். மதியம் அந்த காலையில் கும்பலாம் போயிடுவாங்க அப்படின்னாங்க.
முடியல. இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் மேலே போயிடலான்னு சொல்லியிருக்காங்க சொன்னாங்க. என்னன்னு தெரியலங்க, மூச்சு வாங்க ஆரம்பிச்சிருச்சு எனக்கு. ஓ ஓ போய் ஆகணும். எவ்வளோ சூப்பர் பார்த்தீங்களா? பா வரதவங்களை போயிட்டு கிட்டத்தட்ட கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா ஸோ ரெண்டு வே இருக்குது. ஒன்று வந்து என்னென்னா எலிஃபெண்ட் ரூட்டு, ஒன்று வந்து இந்த ரூட்டு. ஸோ ரெண்டு வே என்னென்னா அப்படின்னா எலிஃபெண்ட்டில் வந்து கொஞ்சம் இப்படி இருக்குன்னு சொன்னாங்க. இந்த வே எப்படி இருக்குது, அவ்வளோதான். வந்துட்டோம். I think வந்துட்டோம். எவ்வளோ இருந்துச்சு பார்த்தீங்களா? சப்பா முடியல முடியல, உண்மையிலே கஷ்டமாக தான் இருக்குது. வந்துட்டோம்டா. இப்போ வந்து டெம்பர் டெம்பிள், ஸோ இரும்பர் கோவில் அங்கே வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரம் இருக்குன்னாங்க, அதை முடிச்சிடலாம். முடியல. இந்த ரெண்டு தலையெல்லாம் அப்படியே வெண் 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 வெண்ணுங்குதுங்க. அதான் யானை பாதையில வந்துடலாமோ? ரொம்ப ரிஸ்க் எடுத்துடணும், கஷ்டமாக இருக்குங்க. இந்த மாதிரிலாம் நான் பார்த்துருக்க மாட்டீங்க. இந்த மாதிரி வேர்த்து வெறுவெடுத்துலாம். இது ஒரு புதுமையான அனுபவம் தான் எனக்கு. ரிஸ்க்காக இருந்தாலும் ஹாப்பியாக இருக்குங்க சில விஷயங்கள்ல.
ஸோ பழனி படிக்கட்டில் ஏறுறது முக்கியம் இல்லைங்க. ஒன்றே ஒன்று சொல்கிறேன், மறக்காமல் ஞாபகப்படுத்திக்கோங்க. நம்ம மலை ஏறுறதுக்கு முன்னாடி ஓரளவு ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் அளவு வந்து சாப்பிட்ருங்க. சாப்பிடாம இருந்ததுன்னா கூல்ட்ரிங்க்ஸாக குடிச்சு வந்துடுறேன். ஏன்னா ஃபுல்லாக எனர்ஜி எல்லாம் டவுன் ஆகிடுச்சுங்க. பரவாயில்ல, இந்த மு முருகன் தான் காப்பாற்றி மேலே கூட்டு வந்தார். இல்லை கண்டிப்பாக போகிற வழியில இங்கே மயக்கம் போட்டு உருண்டு கீழே போயிருப்பேன். ஸோ அந்தளவு எனக்கு ஒரு மாதிரி கேர் ஆகிடுச்சுங்க. இப்போ ஓரளவு பிரச்சனை இல்லை. மேலே வந்து தண்ணி குடிச்சு ரிலாக்ஸஸ் தான் இருக்கேன். ஸோ மேலே வரதுக்கு முன்னாடி க்ரௌடு ரொம்ப அதிகமாக இருக்குது. நம்ம விஐபியில் போகல, நம்ம நார்மலில் தான் போயிட்டுருக்கோம். மறக்காமல் நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம இன்ஸ்டா யாராவது ஃபாலோ பண்ணால் மறக்காமல் ஃபாலோ பண்ண தட்டி விட்ருங்க. மறக்காமல் நம்ம சேனல் உள்ள போகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் முக்கியமாக சொல்கிறேன். எல்லாருமே மறக்காமல் நீங்கள் வீட்டில் வந்து கோயில் கிளம்புறதுக்கு முன்னாடி ஸ்வீட்டில் ஒருத்தர் சாமி கும்பிட்டு கிளம்புங்க. ஸோ எல்லாமே ஒரு சேஃப் அண்ட் செக்யூரிட்டி தான். ஸோ உள்ள போக போகிறோம், கீழே போய்ட்டு வெளியே போக போகிறோம்.
ஃபைனலாக உள்ளே போயிட்டு இருக்கோம் க்யூவில். ஸோ ஆப்போசிட்டில் வந்து என்னென்னா துலாபாரம் சொல்லிட்டு எடைக்கு எடை யூஸ் பண்ணுவாங்களா, ஸோ அந்த இது நடந்துகிட்டு இருக்கு. அப்படி நீங்களே பாருங்கள். அப்படி அப்படி.
என்ன பண்ண போறீங்க? இடைக்கு இடம் வச்சு
ஏதாவது மண்டபம்லாம் அது இதுன்னு வேண்டி இருப்பாங்க. இது எதுவும் வாங்கிட்டு வரலையாமா, அதனால இடக்கல் வச்சு
அந்த இடைக்கு வந்து
இந்த அண்ணனோட அப்பா அம்மா வந்து தன் பையனுக்கு துலாபாரம் வைக்கணும்னு சொல்லிட்டு துலாபாரத்தை அந்த பையனை வச்சுட்டாங்க.
வச்சுட்டு
இடக்கெல்லாம் எடுத்து வச்சுட்டு அந்த பையன் எவ்வளோ வெயிட்டோ அந்த வெயிட்டுக்கு ஈக்குவலாக ஒன்று நெல், இல்லை அரிசி, தங்க காசு, இல்லை வெள்ளி, ஸோ அவங்களுக்கு என்ன மனசில் இருந்தாலும் அதை இடைக்கு இடம் கொடுப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம சாமியை வழிபட உள்ளே போயிட்டுருக்கோம். விளக்கெல்லாம் ஏற்றுறது இங்கே தான் ஏற்றுவாங்க. ஸோ ஏற்றி சாமியை வழிபட்டு உள்ளே நம்ம பழனி முருகனை பார்க்க போகிறோம். அறுபடை வீடு கொண்ட முருகனை பார்க்க போகிறோம். இது ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குங்க எனக்கு. எல்லா கடவுளும் முருகன் ரொம்ப ஸ்பெஷல் சொல்லுவேன். ஏன்னா கிட்டத்தட்ட ஆறு படை கொண்டிருக்காரு. ஆறுமே நாலு மலைகள் இருக்காரு. நம்ம இப்போ இது பழனி போயிருக்கோம், திருச்செந்தூர் போயிருக்கோம், சுவாமிமலை போயிருக்கோம், பழமுதிர்ச்சோலை போயிருக்கோம், திருப்பரங்குன்றம் போயிருக்கோம். அடுத்து இங்கே பழ மதுரை பக்கத்தில் திருப்பரங்குன்றம் போயிருக்கோம். ஸோ எல்லா ஊருமே நம்ம போயிருக்கோம். திருத்தணி போயிருக்கோம். ஸோ பழனியில் மேக்ஸிமம் நிறைய வீடு கவர் பண்ணி முடிச்சோம். இன்னும் ஒரு சில வீடு மட்டும் தான் நம்ம கவர் பண்ணாமல் இருக்கோம். அதையும் ஃபியூச்சர் கவர் பண்ணிடலாம். சீரியஸ்லி நான் நிறைய முருகன் கோயில் போயிருக்கேன். கிட்டத்தட்ட திருத்தணியாக இருக்கட்டும், திருப்பரங்குன்றமாக இருக்கட்டும், நம்ம பழனியாக இருக்கட்டும், எல்லா ஊர்லேயுமே அன்னதானம் கொடுப்பாங்க. ஸோ அதனால தான் இல்லை.
அரோகரா பிரசாதத்துக்கு நன்றி. பிரசாதம் எப்படி நல்லா இருக்கா? சூப்பரா இருக்கா? சரி ஓகே. அருமையா இருக்கா? சாப்பிட அருமையான்ட்டீங்க. அங்கெல்லாம் அண்ணங்கெல்லாம் முன்னாடி போயிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க கூட தான் நம்ம சாமி பார்த்துட்டு வெளியே வந்தோம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம ஃபுல்லாகவே போயிடலாம். ஃப்ரெண்ட் ஸோ ஃபைனலி வந்து என்னென்னா நம்ம பழனி டெம்பிள் விசிட் பண்ணி முடிச்சிட்டோம். விசிட் பண்ணி முடிச்சுட்டு அங்கே கவுண்டர் போன இடத்துல வந்து என்னென்னா ரொம்ப ரொம்ப டைம் ஆகும்னு சொல்லிட்டாங்க. ஒரு டூ ஹவர்ஸ் சம்திங் டைம் ஆகும்னு சொல்லிட்டாங்க. ஸோ டூ ஹவர்ஸாக வெயிட் பண்ண முடியாது அப்படின்ட்டு நம்ம நடக்க ஆரம்பிச்சிட்டோம். நான் வரும்போது கஷ்டப்பட்டேன். இப்பயும் பார்த்தீங்கன்னா இப்பயும் பரவாயில்ல, கஷ்டப்பட்டா பிரச்சனை இல்லை. ஸோ நம்ம வெளியே கிளம்பிடலாம். ஏன்னா ரொம்ப ரொம்ப டைம் இங்கேயே நம்ம ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணோம்னா அடுத்து நம்ம பொள்ளாச்சி வரைக்கும் போக போகிறோம். அங்கேயும் நம்ம நிறைய விசிட் விசிட் பண்ண போகிறோம். சரி பார்ப்போம் நம்ம எப்படி இருக்குது, ஏன்னா நம்ம ட்ராவல் எந்த மாதிரி பண்ண போகிறோம் தெரில. மேபி கொஞ்சம் கஷ்டமாகவும் இருக்கலாம், கொஞ்சம் ஹாப்பியாகவும் இருக்கலாம். தொடர்ந்து நம்ம வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அரோகரா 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 அரோகரா
முருகனுக்கு, பழனி முருகனுக்கு,
அரோகரா அரோகரா செந்தில் அரோகரா அரோகரா செந்தில் நாதனுக்கு, பழமுதிர் சோழனுக்கு, கந்தனுக்கு, முருகனுக்கு அரோரா, வெற்றிவேலனுக்கு.
நம்ம சென்னை அண்ணன் கூட தாங்க நம்ம வந்து பழனி விசிட் பண்ணி முடித்தோம். ஸோ இவங்க எல்லாரும் நமக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க, கோஆப்ரேட் பண்ணாங்க. எல்லாமே அவங்க கூட போனது டைமே தரலங்க, அந்தளவு என்ஜாய் பண்ணோம். பபா டிஎஸ்கே மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள்.